சவுத் இந்தியன் மூவிஸில் எஸ்பெஷலி தமிழ் படங்களில் லேடிஸ்க்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க மாட்டாங்க, மெயில் டாமினேட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜோதிகா தமிழ் இண்டஸ்ட்ரியை பற்றி பேசியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். ஜோதிகாவோட ஒரு புது வெப்சீரிஸ் வந்திருக்கு ஹிந்தியில், டப்பா கார்டல்னு சொல்லிட்டு. இந்த வெப்சீரிஸோட ப்ரமோஷன் டைமில் ஜோதிகா நிறைய இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க என்டையர் டீமோட சேர்ந்து. ஜோதிகா கொடுத்த எல்லா இன்டர்வியூஸ்லேயும் தமிழ் படங்களை பற்றி தப்பாக தான் பேசினாங்க. ஜோதிகா இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓவராலாக சவுத் இந்தியன் மூவிஸில் வந்து லேடிஸ்க்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸுமே கிடைக்க மாட்டேங்குது, இப்போவும் வந்து மேல் டாமினேட்டிங்காக தான் இருக்குதுன்னு சொல்லும்போது ஜோதிகா கூட இன்டர்வியூக்கு வந்த இந்த டீமே வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன், சவுத் இந்தியாவில் நிறைய படங்கள் இருக்குது லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜோதிகா வந்து திருப்பியும் ஆமாம் ஆமாம் நான் வந்து தமிழ் மூவியை பற்றி தான் சொல்கிறேன், மலையாளத்துலலாம் வந்து நிறைய மூவிஸ் இருக்குது லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா லேடிஸ்க்கு வந்து மெயின் ரோல் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் தமிழில் அப்படி வந்து நடக்கவே மாட்டேங்குது. நான் இவ்வளோ வருஷம் ஆக்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் நான் இது வரைக்கும் ஆக்ட் பண்ணதில்லை. எப்போவுமே வந்து நான் ஒரு குட் கேர்ள், இப்போ எல்லாருமே வந்து ஒரு பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், ஸோ நல்ல கேரக்டராக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். லேடிஸ்லாம் வந்து நல்ல கேரக்டராக தான் நடிக்கணுமா என்ன? எப்போவுமே வந்து நல்ல பொண்ணு, எல்லாரோட கன்செப்டில் இருக்கிற மாதிரி நல்ல பொண்ணாக நடிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அப்படிலாம் இல்லை. தமிழ் மூவிஸில் இன்னும் நிறைய பேர் வந்து தியேட்டர்ஸ்லேயே வந்து மூவி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து இன்னும் ஓடிடிலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஓடிடியை விட தியேட்டர்ஸ் தான் வந்து நிறைய இருக்குது. ஸோ தியேட்டரில் தான் வந்து நிறைய மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஓடிடியில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு எல்லா இன்டர்வியூலேயும் வந்து தமிழ்நாட்டை பற்றியே இல்லைன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை பற்றியே வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு குறை சொல்கிற இண்டஸ்ட்ரியில் எதுக்கு இவ்வளோ வருஷமாக இருந்தாங்க? ஜோதிகாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணது தமிழ் இண்டஸ்ட்ரி தான், இல்லைன்னா சவுத் இந்தியன் மூவி இண்டஸ்ட்ரி தான். மேடத்துக்கு வந்து ஹிந்தியில் சான்ஸே கிடைக்கல, ஒரே ஒரு படம் தான் பண்ணாங்க ஸ்டார்டிங்கில், அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகல, அதனால தான் வந்து தமிழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜோதிகா நடித்த ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து வாலியில் தான் வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துலேயே வந்து அவங்க ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இவங்களுக்கு பாலிவுட்டில் கிடைக்காத ஒரு ரெஸ்பெக்ட் தான் வந்து சவுத் இந்தியன் இந்த தமிழ் மூவிஸ்லலாம் கிடச்சிருக்கு. ஸோ அது கொஞ்சம் கூட ரிக்ரெட்டே இல்லாமல் தமிழ் படம்னா இப்படி தான் மேல் டாமினன்ஸ்ன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லி முடிச்சாங்களா? அப்போ இவ்வளோ வருஷம் இவ்வளோ படங்கள் நடித்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து எந்த ஒரு நன்றி கடனுமே இல்லையா? இதுதான் வந்து ஆடியன்ஸோட கொஸ்டின். ஜோதிகா அசால்ட்டாக சொல்கிறாங்க தமிழ் படங்களில் ஸ்ட்ராங்கான லேடி கேரக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு. எத்தனையோ படங்கள் இருக்குது. தமிழ் மூவி உருவான டைம்ல இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ராங்கான லேடிஸ் வந்து நடிச்சிருக்காங்க ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸில். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இந்த மாதிரி படம்னா இப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதிரை குத்துறாங்க இல்லையா?
தமிழ்
அவங்க ஏன் அப்புறம் வந்து ஹிந்தியில் ஆக்ட் பண்ணல?
அவங்கள
யாருமே வந்து நீ சவுத் இந்தியாவில் தான் நடிக்கணும் இல்லைன்னா தமிழில் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணலையே. ஹிந்தியில் போய் ஆக்ட் பண்ணி சக்ஸஸ் ஆயிருக்கலாமே, அங்கே லாய்க் ஆகலைன்னு சொல்லிட்டு தானே தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தீங்க.
அப்புறம் ஏன் வந்து இந்த மாதிரி பேசுகிறீங்க நீங்கள்? இன்ஃபேக்ட் ஜோதிகா நடித்த நிறைய படங்களில் வந்து அவங்களே வந்து நிறைய ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஜோதிகா நடித்த ஸ்நேகிதே படம், அதில் வந்து மோஸ்ட்லி லேடிஸ் தான் இருக்காங்க. மோஸ்ட்லி இல்லை, அது முழுக்க முழுக்க ஒரு லேடிஸ் படம் தான். ஸோ இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி ஒரு லேடிஸ் கன்செப்டில் ஒரு படம் எடுத்திருப்பாங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். பிருத்விராஜ் கூட ஒரு படம் நடிச்சிருப்பாங்க மொழின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் அவங்களால பேசவும் முடியாது, காதும் கேட்காது. இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. அதே மாதிரி சந்திரமுகி சூப்பர் ஸ்டார் கூட ஈக்குவலான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. ஸோ எந்த படத்துலேயும் வந்து ரஜினி ஹீரோயினுக்கு வந்து இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸாக எந்த ஒரு ரோலுமே கொடுத்ததில்லை. ஆனால் இந்த படம் ஜோதிகாவோட நேம் தான் வந்து படத்தோட பேர் சந்திரமுகின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இவங்க மறந்து போயிட்டாங்களா? தமிழ் படங்கள்ல எப்பவுமே வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக நல்ல கேரக்டராக தான் நடிக்கணும், ஏன் அப்படி தான் நடிக்கணுமா, என்ன அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இவங்க இவ்வளோ நடித்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தால் ஏன் நடிச்சிங்க ஜோதிகா மேடம்? நீங்கள் ஹிந்திலே கண்டினியூ பண்ணியிருக்கலாமே. இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு படங்களில் நடிச்சிட்டிங்க, ஒரு வெப் சீரிஸ் ஒன்று ஸ்டா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ நாளாக இல்லைன்னா இவ்வளோ வருஷமாக நடித்த அந்த தமிழ் இண்டஸ்ட்ரி இல்லைன்னா சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல வர்றீங்க, கரெக்டாக? ஜோதிகா ஒரு இன்டர்வியூவில் இல்லை, அவங்க அட்டன் பண்ண எல்லா இன்டர்வியூலேயும் வந்து தமிழ் படங்களை பற்றி ரொம்பவே நெகட்டிவாக தான் பேசினாங்க. ஸோ இதோட விளைவு என்னன்னு சொல்லிட்டு மேடம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி சூர்யா மும்பையில் செட்டில் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு சூர்யா ஃபேன்ஸ்லாம் வந்து செம்ம கோவமாக இருக்காங்க. இதில் வேறு இப்போ ஜோதிகா வேறு தமிழ்நாட்டை பற்றி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? இனிமேல் இவங்க வந்து எப்படி தமிழ் படங்களில் நடிப்பாங்க, எப்படி அடுத்த சான்ஸ் கிடைக்கும்? ஏதோ ஒரு வெப் சீரிஸ் பண்ணிட்டாங்க, அதனால் நானும் பாலிவுட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அங்கே எத்தனையோ பேர் வந்து வெட்டியாக தான் இருக்காங்க. ஸோ ஜோதிகா மேடம் எத்தனை சக்ஸஸ் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் ஜோதிகா மட்டும் இல்லை, நிறைய ஆக்ட்ரஸ் இந்த மாதிரி தமிழில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹிந்தியில் போனால் பாலிவுட் தான் வந்து ரியலான மூவி இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஜோதிகாவும் ஆட் ஆயிட்டாங்க. சரி மக்கள், இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.